அனைவருக்கும் வணக்கம். இது Sai Kavicharal. நான் G V. T N P S C T R B Tamil eligibility test எழுதுகிற ஸ்டூடெண்ட்டுக்காக பத்தாம் வகுப்பு தமிழ் பாடத்திலிருந்து வீடியோ போட்டுட்ருக்கேன். இருபத்தி நாலு வீடியோ முடிஞ்சிடுச்சு. இது இருபத்தஞ்சாவது வீடியோ. இயல் அஞ்சு விரிவானத்துக்கு வந்துட்டோம். உரைநடை செய்யுளெல்லாம் முடிஞ்சிடுச்சு. இப்போ விரிவானத்துக்கு வந்திருக்கோம். புதிய நம்பிக்கை கதை. இதில் நூல்வெளி சொல்லிவிட்டு கதை கொஞ்சம் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வினாவிடைக்கு போகலாம். கதை இல்லாமல் வினாவிடைக்கு கூட போயிடலாம். ஆனால் எப்போவுமே வந்து முழுசாக படிச்சுட்டு போகிறப்ப கேட்டுட்டு போகிறப்ப என்ன ஆகும்னா நமக்கு இன்னொரு முறை ரெண்டாவது முறை படித்த மாதிரி இருக்கும். முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும்தான் அது வந்து கரெக்டாக எல்லா கொஸ்டின் ஆன்சரும் அதில் கவர் ஆகிடும். அப்போ வந்து படிப்பு வந்து நமக்கு என்றைக்குமே வேஸ்ட் கிடையாது. அதனால் நீங்கள் அதை கேட்டு கேட்டுட்டு அப்புறமா அதுக்கு போகலாம். வெறுமனே கேள்வி பதில் எழுதுறது எனக்கும் ஈஸி தான். ஆனால் வந்து அது வந்து மனசில் நிற்காது. அதே ஆப்ஷன் இன்னொரு கேள்வியில் கொடுக்கும்போது நமக்கு கன்ஃபியூஷன் ஆகிடும். அதனால் இது மாதிரி போகும்போது நமக்கு முழுசாக தெரிஞ்ச ஒரு விஷயத்துலேருந்து ஒரு கேள்வி கேட்டால் ரொம்ப ஈஸியாக இருக்கும். எனக்கும் அப்படி தான் பிஎட்டில் போட்டித் தேர்வு எழுதும் போதெல்லாம் அது மாதிரி ஏற்கனவே நான் எங்கெங்கேயோ எப்போ எப்போவோ படித்ததெல்லாம் பயன்பட்டுச்சு. கல்வி வந்து என்றைக்குமே நமக்கு ஏதோ ஒரு இடத்துல பயன்படும், பயன்படாது போயிடாது. அதனால் கொஞ்சம் கவனமாக கேட்டுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இயல் ஐந்து விரிவானம் கல்வி புதிய நம்பிக்கை. இதை எழுதினவர் வந்து கமலாலயன். இதில் நூல்வெளியில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, புத்தகம் ஒரு சிறு பெண்ணுடன் நெடுக பேசிக்கொண்டே வருகிறது. புத்தகம் ஒன்று ஒரு சிறு பெண்ணுடன் அவங்க வாழ்க்கை முழுசும் நெடுகமாக பேசின்னு வர மாதிரியே இருக்கும் அந்த புத்தகம். அது என்னென்னா உனக்கு படிக்க தெரியாது. அந்த புத்தகத்தின் பேர் உனக்கு படிக்க தெரியாது என்ற கூற்றால் உள்ளத்தில் பெற்ற அடி பிற்காலத்தில் சமையல் செய்தும் தோட்டமிட்டும் பொது இடங்களில் பாட்டு பாடியும் சிறுக சிறுக பணம் சேர்த்து குப்பை கொட்டும் இடத்தில் ஒரு பள்ளியை உருவாக்க காரணமானது. அந்த ஒரு வார்த்தை, அதாவது உனக்கு படிக்க தெரியாது அப்படின்னு ஒருத்தர் இவங்களை அவமானப்படுத்தின அந்த ஒரு வார்த்தை, இது மாதிரியெல்லாம் செஞ்சு குப்பை கொட்டுற இடத்துல ஒரு பள்ளியை உருவாக்கி கருப்பின மக்கள் படிக்கிறதுக்கு காரணமாக இருந்தாங்க. அவங்கள பற்றி தான் அவர் எழுதியிருக்காரு. அதில் உலகெங்கும் மூலை முடுக்குகளில் உள்ள ஒடுக்கப்பட்ட கல்வி மறுக்கப்பட்ட சமூகங்களின் ஒரு குரலாக இருந்தவர் அமெரிக்க கருப்பின பெண்மணி மேரி மெக்லியோட் பெத்யூன் என்பவர். மாபெரும் கல்வியாளரின் வாழ்க்கையை உனக்கு படிக்க தெரியாது என்ற தலைப்பில் நூலாக படைத்துள்ளார் கமலாலயன். அவங்களுடைய வாழ்க்கையை தான் நூலாக படிச்சிருக்கிறாரு. இவரின் இயற்பெயர் குணசேகரன். வயது வந்தோர் கல்வி திட்டத்தின் ஒருங்கிணைப்பாளராக பணியாற்றியவர் இவர். இந்த கமலாலயன் அவருடைய இயற்பெயர் குணசேகரன். அவர் என்ன வேலை செஞ்சார்னா வயது வந்தோர் கல்வி திட்டத்தின் ஒருங்கிணைப்பாளராக பணியாற்றினார். அது அது மட்டும்தான் அவரை பற்றி கொடுத்துருக்காங்க. மீதி நூலுடைய நூலில் என்ன இருக்குதுன்றதை பற்றி தான் கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்க்கலாம். இப்போ புதிய நம்பிக்கை கதைக்கு போகலாம். அதாவது உனக்கு படிக்க தெரியாது என்ற அந்த வார்த்தை வந்து படிக்க முடியுன்ற அந்த புதிய நம்பிக்கையை மேரிக்கு எப்படி கொடுத்தது அப்படின்றதெல்லாம் வந்து இந்த கதையில் பார்க்க போகிறோம். அதுதான் வந்து புதிய நம்பிக்கை. பாருங்கள், ஒவ்வொரு நாளும் காலை ஐந்து மணிக்கு குடும்பம் விழி விழித்தெழும் நேரம். அந்த மேரியினுடைய குடும்பம் ஒவ்வொரு நாளும் அஞ்சு மணிக்கெல்லாம் விழித்தெழுவாங்க. பகல் முழுவதும் பருத்தி காட்டில் ஒரு நிமிடம் கூட வேஸ்ட் பண்ணாமல் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிற குடும்பம் அது. பருத்தி காட்டிலேருந்து அம்மா பார்சி மட்டும் தனது குடும்பத்துக்கு உணவு சமைக்கிறதுக்காக பகலில் வீடு திரும்புவாங்க. மீதி மீதி பேரெல்லாம் ஈவினிங் ஈவினிங் வரைக்கும் வேலை செஞ்சுட்டு வருவாங்க. உணவு தயாரானதும் பசியார வாருங்கள் செல்லங்களே என்று அழைப்பார்கள். ஒவ்வொரு வயதிலும் ஒவ்வொரு உயரத்திலும் இருந்தது அந்த குடும்பத்தினர். அது ஒவ்வொரு வயசுலேயும் பசங்க ஒவ்வொரு உயரத்தில் இருந்தாங்க. மேரி வந்து மற்றவர்களுடைய முந்தி கொண்டு வீட்டில் வாசலை தொட்டு விடுவாள். வேகமாக வந்து வாசலை தொட்டுருவா. மேரி ஜென் மிகவும் வித்தியாசமான பெண். மேரியின் தந்தை ஷாம் சிரித்து கொண்டார். மாலை நேரத்தில் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து விளையாடி பிரார்த்தனை செய்வாங்க, பாட்டு பாடுவாங்க. மகிழ்ச்சி நிறைந்த நேரம் அந்த மாலை நேரம் தான். அடுத்த நாள் காலை உணவு முடிஞ்சதும் அம்மா என்ன பண்ணாங்க, பார்சி துணி துவைத்து தேய்த்து கனம் நிரம்பி அந்த கூடையில் அந்த துணியெல்லாம் வச்சுக்கிட்டு அம்மாவும் மேரியும் போகிறாங்க. எங்கன்னா ஒரு மாளிகை வீடு. அது வந்து பென் வில்சன்றவர் வெள்ளைக்கார குடும்பத்தினுடைய வீடு அது. அங்கே தான் வந்து இவங்க துணி துவைச்சி வேலை செய்கிறாங்க. அங்கே அதை எடுத்துகிட்டு போய் கொடுக்கறதுக்காக போகிறாங்க. அந்த பென் வில்சன் வீட்டுக்கு துணி துவைச்சி தேய்ச்சி எடுத்துகிட்டு போகிறாங்க இல்லையா, போயிட்டு அவங்க முன்பக்க வாசல் வழியாக போகாமல் பின்பக்க வாசல் வழியாக அவங்க அம்மா மட்டும் உள்ளே போகிறாங்க, மேரியோட அம்மா. ஏன்னா முன்பக்க வழியாக கருப்பு இன மக்களை வந்து அவங்க அனுமதிக்க மாட்டாங்க. அதனால் அந்த உள்ளே வந்து அவங்க அம்மா மட்டும் போகிறாங்க. மேரி வந்து வெளியவே நிற்கிறா. அப்போ வந்து அங்கேருந்து சற்று தூரத்தில் மற்றொரு சிறிய வீடு இருக்குது. அது எதுக்குன்னா வெள்ளை குழந்தைகள் ஓடி விளையாடுறதுக்காகவே கட்டப்பட்ட வீடு. அங்கேருந்து ஒரு பெண் கேட்குறா மேரிக்கிட்ட, ஹலோ மேரி, உள்ளே வர விரும்புகிறாயா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறா. மேரி வந்து தயங்குறா. அப்புறம் அவளோட உள்ளே போகிறா. அங்கேருந்து ஒரு விளையாட்டு பொருளை அவளோட பார்க்குறா. எங்களோட சேர்ந்து விளையாட விரும்புகிறியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கேட்குறா. ஆமாம் மேரி பதில் சொல்லிவிட்டு வீட்டுக்குள்ளே போய் விளையாடுறாங்க. அப்போ சுற்றி விளையாடும்போது மூலையில் ஒரு ஓரத்தில் மேஜை மேலே ஒரு பைண்டிங் புத்தகம் இருந்துச்சு. அது வந்து மேலட்டை ஓவியத்தையும் அந்த தலைப்பையும் பார்த்ததும் மேரி வந்து ஆவலோட கையில் எடுத்தா. வில்சனில் ரெண்டு பெண் குழந்தைகளில் சிறுமியாக இருந்தவ வந்து என்ன பண்ணுறா, புத்தகத்தை என்னிடம் கொடு, நீ இதை எடுக்கக்கூடாது, உன்னால் படிக்க முடியாது அப்படின்னு சொல்கிறா. அப்போது மேரியிடம் இருந்த அந்த புத்தகத்தை வெடுக்குன்னு பிடுங்கிட்டா. அந்த சிறுமி புத்தகத்தையும் விளையாட்டு பொருள்களையும் பிடுங்கிக்கினா. அப்போ வந்து நட்புறவு இல்லாத அந்த வீட்டில் இருந்து உடனே மேரி வந்து வெளியேறிட்டா.
மேரிக்கு வந்து அந்த வெள்ளைக்கார குழந்தை அந்த புத்தகத்தை பிடுங்கினது ரொம்ப மன வருத்தத்தை ஏற்பட்டுச்சு. மனம் கசந்துட்டாவ. அப்புறம் ஒரு தீர்மானத்துக்கு வந்தால், ஆம், நான் படிக்க வேண்டும், நான் வாசித்து கற் வாசிக்க கற்றுக்கொள்ளப் போகிறேன், நான் எழுத படிக்கப் போகிறேன் என்று தனக்குத்தானே மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டாள். அது வந்து ரொம்ப மனசை பாதிச்சிடுச்சு அந்த பொண்ணுக்கு. நான் பத்திரமா வச்சுக்கிறேன்னு அவள் எவ்வளோ கேட்டு பார்த்தாலும் வேண்டாம், நீ படிக்காதவளுக்கு புத்தகம் வேண்டாம்னு அந்த பொண்ணு பிடுங்கிட்டா. அதனால் அப்புறம் இது வந்து நான் பள்ளிக்கூடத்துக்கு போக முடியுமாப்பா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் போயிட்டு அப்பா கிட்ட கேட்குறா. அவங்க அப்பா சொல்கிறாரு, அடடே மேரி செல்லம், இங்கே நமக்கென்று பள்ளிக்கூடமே கிடையாதேம்மா. அப்பாவின் குரல் வருத்தத்தில் தளர்ந்து ஒலித்தது. நான் படிக்க விரும்புகிறேன் என்று மேரி தனக்குத்தானே பலமுறை சொல்லிக்கொண்டாள். நான் படிக்க விரும்புகிறேன், ப படிக்க விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிறான். அப்போது பதினோரு வயசு ஆனப்போ அந்த பருத்தி காட்டிலேருந்து அந்த வீட்டுக்கு வந்து பருத்தி கனமான அந்த பொதியை முதுகுலேருந்து வந்து இறக்கி வைக்கிறா. வச்சுட்டு பார்க்கும்போது எதிரில் அறிமுகமே இல்லாத ஒரு பெண் தன் முன்னால் நிற்பதை கண்டாள். நான் தான் மிஸ் வில்சன்னு அவங்க வந்து தன்னை அறிமுகப்படுத்திக்கினாங்க. உன்னை போன்ற குழந்தைகள் படிக்க வேண்டும், இந்த வேலையை முடித்துவிட்டு மே மேயஸ்வில்லின்றது அந்த ஊர், அங்கே பள்ளிக்கூடம் இருக்கிற ஊர், மேயஸ்வில்லிக்கு வர வேண்டும், சரியா மேரிக்குட்டி வருவாயா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. மேரி பதில் சொல்ல நாவே எழலை. ஏன்னா அவள் வா கடவுள்கிட்ட வேண்டி நின்றா, கடவுளே அன்பு கடவுளே என்னை இங்கேருந்து அழைச்சின்னு போ, என்னை படிக்க வை அப்படின்னு ஏற்கனவே வேண்டிகிட்டே இருந்தால் அது நடந்துடுச்சுன்னு அவளுக்கு நாவே வந்து எழலை, வாயடிச்சு நிற்கிறா. அடுத்து பார்க்கலாம். வீட்டில் இருக்கிறவங்களெல்லாம் இப்போதே வாருங்க, சீக்கிரமாக பருத்தி எடுத்து முடிச்சுட்டு நான் பள்ளிக்கூடத்துக்கு போய் ஆக வேண்டும்னு அவசரப்படுத்துகிறா. திடீர்னு அவங்க வந்து புதிய மனுஷி ஆகிட்ட மாதிரி எல்லாரும் உணர்றாங்க. அந்த புத்தகத்தை கொடு, உன்னால் படிக்க முடியாது என்று ஒலித்து கொண்டிருந்த வார்த்தைகள் தன் மா ஆத்மாவிலிருந்து துடைத்து எறிய போகிறாள். அதை வந்து ஆத்மாவில் நினச்சிட்டே இருந்தாள் இல்லையா, படிச்சுட்டு அதை துடைச்சி எறிய போகிறா அப்படின்னு அவள் மனசுக்குள்ளே நினச்சிக்கிறா. அவர்கள் வீட்டில் யாரும் படிக்க தெரியாத தெரியாததுனால ஒரு பைபிள் இருந்துச்சு, அது படிக்காமே அப்படியே வச்சுட்டு இருந்தாங்க. அப்போ நினைக்கிறா, இந்த அந்த பைபிளையும் இனி நான் படிக்க போகிறேன், எல்லோரையும் ப எல்லாருக்கும் படித்து காட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறா. தந்தையிடம் கேட்டு அங்கே சொல்கிறாரு, மேயஸ்வில்லிக்கு போனப்போ உனக்கு என்ன வேணும் மேரிக்குட்டி அப்படின்னு அவங்க அப்பா கேட்குறாரு. அப்போ வந்து மற்ற பசங்க மாதிரி ஏதோ தின்பண்டம் எதுவும் கேட்கல. அவர் என்ன அவள் என்ன கேட்குறான்னா, தந்தையிடம் எனக்கு ஏதாவது எழுதுறதுக்கு இருந்தால் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறா. அப்போது ஒரு கரும்பலகை வாங்கி அவங்க அப்பா கொடுக்குறாரு. மேயஸ்வில்லிக்கு போய் சேர மேரி நடக்க வேண்டிய தூரம் வந்து ஐந்து மைல் மைல்கள். அவங்க வீட்டிலேருந்து அந்த படிக்கிற இடத்துக்கு போகிறதுக்கு வந்து அவளுக்கு ஐந்து மைல்கள். மேரி தினமும் அஞ்சு மைல் நடந்து போகணும்.
மேரி தனது பள்ளியில் புதிது புதிதாக கற்றுக்கொண்டிருந்தால். சில வருடங்களுக்கு பின் மேரிக்கு பட்டம் அளித்தல். புதுசு புதுசாக கற்றுக்கிட்டே வரா. அப்போ வந்து சில வருடம் அந்த போனப்புறம் அவளுக்கு பட்டமளிப்பு விழா. தங்கள் வாழ்க்கையில் காணும் முதல் பட்டமளிப்பு விழா என்பதால் மேயஸ்வில்லியின் மக்களுக்கு அது முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்று. அங்கே ஏன்னா அந்த கருப்பினத்தில் யாருமே படிக்கலை, இவ பட்டம் வாங்க போகிறது வந்து எல்லாருக்கும் ஒரு முக்கியத்துவமாக இருந்தது. அது என்ன பட்டம் கொடுப்பாங்கன்னா, மதிப்புமிக்க வெள்ளைத்தாளில் இந்த பட்டம் பெறும் மாணவர்கள் எழுதவும் படிக்கவும் கூடியவர்கள் என்று ஒரு மதிப்புமிக்க வெள்ளைத்தாளில் எழுதி வச்சுருப்பாங்க. அதுதான் அந்த பட்டம். மேரி வந்து அது கொடுத்த உடனே அதை பூ போல் ஏந்தி நெஞ்சோட அணைச்சிக்கிறா. அடுத்து பார்க்க பட்டம் வாங்கின உடனே மிஸ் வில்சன் வந்து அடுத்து என்ன செய்ய போகிற அப்படின்னு சொல்லிட்டு மேரி ஜேன் கிட்டே கேட்குறாங்க. அதுக்கு நான் படிப்பை தொடர விரும்புகிறேன் மிஸ், என்னால் முடியுமா அப்படின்னு கேட்குறா. உங்கள் இனத்தில் அது கொஞ்சம் கஷ்டம்தான், யாரும் முடியறதில்ல, ஆனால் உன்னால் கண்டிப்பாக முடியும், நான் உதவி செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் வந்து அவங்களே வந்து கே சொல்கிறாங்க, நீ மேற்படிப்புக்கு போகிற நேரம் வந்துடுச்சு. ஏன்னா ஒரு வெள்ளைக்கார பெண் வந்து கருப்பின குழந்தைங்க படிக்கிறதுக்காக உதவி செய்கிறாங்க, அது அதில் வந்து உன்னை தேர்ந்தெடுத்திருக்கிறேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே மேரி ஜென் வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த மிஸ் வில்சன் உதவியோடு மேல் படிப்பு படிக்கிறதுக்காக போய் படிக்கிறா. பருத்தி வயலில் மேரி ஜென் வாழ்க்கை முடிவுக்கு வந்துடுச்சு. இப்போ படிக்கிறதுக்கு போயிட்டா. மேரி அடுத்து பள்ளி ஆண்டில் தொடக்கத்தின் மேல் படிப்புக்காக டவுனுக்கு போக போகிறா. அடுத்த கல்வியாண்டில் தொடக்கும்போது நீ போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி போக போகிறா. வாங்க சீக்கிரமாக, அவ்வளோதான் அந்த நாள் வந்துடுச்சு, வாங்க சீக்கிரம் ரயிலுக்கு நேரமாகிவிடும். அக்கம் பக்கத்தவரிடம் மேரி குறித்து பெருமிதம் அடைந்தார்கள். ஏன்னா மேரி போயிட்டு எல்லாருக்கிட்டையும் சொல்கிறா, நான் படிக்க போகிறேன் படிக்க போகிறேன்னா அக்கம் பக்கங்கிறவங்கெல்லாம் மேரியை பற்றி பெருமிதம் அடைகிறாங்க. அண்டை வீட்டுக்காரங்கள் ஒருத்தர் வந்து தன்னுடைய பண்ணை வாகனத்தோடு வந்து வண்டியில் ஏறுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகிறதுக்காக வண்டி எடுத்துகிட்டு வந்து அன்பு கட்டளை இடுறாரு. ரயில் நிலையம் வரை இதோ நாங்களும் வரோம் நாங்களும் வரோம்னு சொல்லிட்டு அவங்க இன மக்களெல்லாம் கூட்டம் பெரிதாக இணைய போகுது. ஏன்னா அவங்க இனத்திலேயே இந்த அளவுக்கு படிக்கிற முதல் பெண்மணி மேரின்றதுனால அவங்க எல்லோரும் அன்போடு அது மாதிரி வந்து அனுப்பி வைக்கிறாங்க. மேரியை அணைத்து கொண்ட மிஸ் வில்சன் என்ன பண்ணுறாங்க, அவள் செல்ல வேண்டிய இடம், சந்திக்க வேண்டிய ஆசிரியர் பற்றிய குறிப்பெல்லாம் சொல்லிவிட்டு அவளை வழி அனுப்பி வைக்கிறாங்க. எல்லாம் குட் பை மேரி அப்படின்னு சொல்கிறாங்க. வாழ்த்தொலிகள் வந்து கொண்டே இரு இருந்துச்சு. எல்லோரும் கையசைத்து விடைபெறுறாங்க. ரயில் வேகமாக போகுது. இதுதான் கதை. கதை முடிஞ்சிடுச்சு. அடுத்த கொஸ்டின் ஆன்சருக்கு போகலாம். அவ்வளோதான், கதை முடிஞ்சிச்சு. இப்போ வினாவிடைக்கு வந்துட்டோம். கல்வி அறிவற்ற இருள் சமூகத்தில் ஒற்றை சுடராக வந்து ஓர் ஆயிரம் சுடரை ஏற்றுபவர்களின் வாழ்க்கை அறிவது எதுக்கு சமம்னா கல்வி வரலாற்றையே அறிவதற்கு சமம். கல்வி வரலாற்றை அறிவதாகும். ஒரு சிறு பெண்ணுடன் வாழ்க்கை நெடுக பேசிக்கொண்டே வரும் புத்தகம் உனக்கு படிக்க தெரியாது. அதுக்கு ஆன்சர். பிற்காலத்தில் சமையல் சமையல் செய்தும் தோட்டமிட்டும் பொது இடங்களில் பாட்டு பாடியும் சிறுக சிறுக பணம் சேர்த்து குப்பை கொட்டும் இடத்தில் ஒரு பள்ளியை உருவாக்கிட காரணமாக இருந்தவர் காரணமாக இருந்த கூற்று உனக்கு படிக்க தெரியாது.
உலகெங்கும் மூலை முடுக்குகளில் உள்ள ஒடுக்கப்பட்ட கல்வி மறுக்கப்பட்ட சமூகங்களின் ஒரு குரலாக இருந்த அமெரிக்க கருப்பின பெண்மணி மேரி மெக்லியோட் பெத்தியோன். மேரி மெக்லியோட் பெத்தியின் வாழ்க்கை வாழ்க்கையை உனக்கு படிக்க தெரியாது என்ற தலைப்பில் நூலாக படைத்தவர் கமலாலயன். அடுத்த கேள்விக்கு போகலாம். கமலாலயனுடைய இயற்பெயர் வே குணசேகரன். கமலாலயன் செய்த பணி வயது வந்தோர் கல்வி திட்டத்தின் ஒருங்கிணைப்பாளர். மேரியின் குடும்பம் விழித்தெழும் நேரம் அதிகாலை ஐந்து மணி. மேரியின் குடும்பம் வேலை செய்த இடம் பருத்தி காட்டில் வேலை. மேரியின் தாயார் பெயர் பாட்சி. மேரியின் தந்தை பெயர் சாம் மெக்லியோட். இதுதான் மேரியோட சேர்த்து மேரி மெக்லியோட்ன்றாங்க. மேரியின் குடும்பம் ஒன்றாக சேர்ந்து பிரார்த்தனை செய்து பாட்டு பாடியும் இருக்கும் மகிழ்ச்சியான நேரம் மாலை நேரம். மேரியின் அம்மா பார்சி துவைத்து தேய்த்த துணியை எங்கே எடுத்து சென்றார்கள்? வெள்ளை முதலாளி பென் வில்சன் வீட்டுக்கு, அந்த மாளிகை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின், பார்சியும் மேரியும் பென் வில்சனின் வீட்டில் எந்த பக்கமாக சென்றார்கள்? பின்பக்க கதவு பக்கமாக. ஏன்னா முன்னாடி பக்கம் கருப்பினர் தவிர விட மாட்டாங்க அவங்க, அதனால் பின்பக்கமாக போனாங்க. மேரி வெளியவே நின்றுருந்தா, அம்மா மட்டும் வீட்டுக்குள்ளே போனாங்க. பென் வில்சனின் வீட்டுக்கு சற்று தூரத்தில் இருந்த வீடு வெள்ளை குழந்தைகள் சும்மா ஓடி விளையாடுவதற்கென்றே கட்டப்பட்ட வீடுகள் அதெல்லாம். ஹலோ மேரி, உள்ளே வர விரும்புகிறாயா என்று கேட்டவள் ஒரு வெள்ளை சிறுமி. பதினேழாவது கொஸ்டின், வீட்டினுள் விளையாடி சுற்றி வந்தபோது சிறிய மேஜை மீது மேரியின் கவனத்தை ஈர்த்தது ஈர்த்த பொருள் வந்து பைண்டிங் செய்யப்பட்ட ஒரு புத்தகம். மேரி புத்தகத்தை கையில் எடுத்தபோது பிடுங்கி கொண்டவள் வில்சனின் இரு பெண் குழந்தைகளில் சிறுமியாக இருந்தவள். அந்த ரெண்டு பெண் குழந்தைகளில் சின்ன ஒருத்தி. வெள்ளை சிறுமி என்ன கூறி புத்தகத்தை பிடுங்கினாள்? இதை நீ எடுக்கக்கூடாது, உன்னால் படிக்க முடியாது, இதை சொல்லி தான் அவள் வந்து பிடுங்கி எடுத்துட்டா. அடுத்த கொஸ்டின் போகலாம். மேரி மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டே சொல்லிக்கொண்டே இருந்தது வந்து நான் படிக்க வேண்டும், நான் வாசிக்க கற்றுக்கொள்ளப் போகிறேன், நான் எழுத படிக்கப் போகிறேன், இதுதான் மீண்டும் மீண்டும் சொல்லிகிட்டே இருந்தாள். அதுக்கடுத்த கேள்வி, மேரியை எப்போதும் சுற்றி கொண்டே இருந்த வார்த்தைகள் நான் படிக்க விரும்புகிறேன், நான் படி படிக்க விரும்புகிறேன், இதுதான். மேரிக்கு படிப்பதற்கு அடித்தளமிட்ட மேரிக்கு அறிமுகமே இல்லாத அந்த பெண் மிஸ் வில்சன். இது இப்படி தான் கேட்கணும்னு இல்லை, மேரியின் படிப்புக்கு உதவிய பெண் அப்படின்னு கேட்கலாம். எப்படின்னாலும் அவங்க படிப்புக்கு அவ அவளுக்கு உதவுனவங்க வந்து மிஸ் வில்சன். அது ஞாபகம் வச்சுக்கோங்க. கேள்வி வந்து இப்படி தான் இருக்கணும்னு இல்லை, ஆனால் இதெல்லாம் படிச்சிட்டிங்கன்னா எப்படி கேட்டாலும் நீங்கள் தயாராகிடுவீங்க, அதுதான் உண்மை. மிஸ் வில்சன் மேரியை படிப்பதற்கு வர சொன்ன இடம் மேஸ் வில்லி. அவங்க மேஸ் வில்லி சேர்ந்தவங்க தான். இவங்க வில்லேஜில் பருத்திக்காட்டில் வேலை செஞ்சுருக்கிறாங்க. அஞ்சு கிலோமீட்டர் போனால் அந்த மேஸ் வில்லி, அங்கே தான் அவள் படிக்கிறதுக்காக போனாள். மேரியின் காதுகளில் ஒலித்து கொண்டிருந்த வார்த்தைகள், அந்த புத்தகத்தை என்னிடம் கொடு, உன்னால் படிக்க முடியாது. இதுதான் அந்த மேரியின் காதுகளில் ஒலிச்சிட்டே இருந்துச்சு.
மேரியின் வீட்டிலிருந்த பைபிள் அந்த வீட்டில் எந்த ஒருவரும் படிக்க முடியாமல் போனதற்கு காரணம் யாருக்கும் படிக்க தெரியாது. அவங்க வீட்டில் யாருக்குமே படிக்க தெரியாது. அதனால் அந்த வீட்டில் ஒரு பைபிள் யாரும் படிக்காமலேயே இருந்துகிட்டு இருந்தது. அடுத்து இருபத்தாறாவது கொஸ்டின், மேயஸ்வில்லியில் பெரிய கடையில் தனக்கு வாங்கி தரும்படி மேரி தன் தந்தையிடம் கேட்டது எழுதுவதற்கு பிரயோசனமான ஏதாவது ஒன்று. பாருங்கள், குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு தான் கேட்பாங்க. ஆனால் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருந்தால் அந்த பொண்ணு வந்து எழுதுவதற்கு பிரயோஜனமாக ஏதாவது வாங்கி கொடுங்கப்பா அப்படின்னு கேட்குறா. மேயஸ்வில்லிக்கு போய் சேர மேரி நடக்க வேண்டிய தூரம் ஐந்து மைல்கள். ஐந்து மைல் நடந்து போகணும். மிஸ் வில்சனை சந்தித்த போது மேரியின் வயது பதினொன்று. அவள் படிக்கிறதுக்கு முன்னே போக போகிறா இல்லையா, அப்போ வந்து அந்த பொண்ணுக்கு வயசு பதினொன்று. வருட கடைசியில் மேரிக்கு பட்டமளித்தல் விழா மேயஸ்வில்லியின் மக்களுக்கு மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருத காரணம் கற்பர்கள் தங்கள் வாழ்க்கையில் காணும் முதல் பட்டமளிப்பு விழா என்பதால் தான் அவங்க வந்து ரொம்ப முக்கியமாக அதை நினச்சாங்க. மேரியின் டிப்ளமோவில் எழுதப்பட்டிருந்த, அதாவது மதிப்புமிக்க வெள்ளைத்தாள் சுருளில் எழுதப்பட்டிருந்த வாசகம் என்னென்னா, இந்த பட்டம் பெறும் மாணவர்கள் எழுதவும் படிக்கவும் கூடியவர்கள். அவங்களுக்கு எழுத படிக்கலாம் கற்றுக் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த பட்டம் கொடுக்கும்போது அதுதான் அதில் எழுதப்பட்டிருக்கும். அடுத்த கொஸ்டின், தன் டிப்ளமோவை பூ போல் ஏந்தி நெஞ்சோடு அணைத்து கொண்ட மேரி எண்ணியது, உன்னால் படிக்க முடியாது என துயரப்படுத்துவதற்கு இனி எந்த ஒருவராலும் ஒருபோதும் முடியாது. அடுத்த கொஸ்டின் போகலாம். அடுத்த கேள்வி, பட்டமளிப்பு விழா முடிந்து அடுத்து என்ன செய்ய போகிறாய் என மிஸ் வில்சன் கேட்டபோது மேரி கூறிய பதில், நான் என்னுடைய படிப்பை தொடர விரும்புகிறேன். மேல் படிப்பிற்காக டவுனுக்கு போக மேரிக்கு உதவியவர் மிஸ் வில்சன் தான். அதே மிஸ் வில்சன் தான் முதல்ல படிப்பு கூட்டின்னு போனாங்க இல்லையா, அதே மிஸ் வில்சன் தான். எப்படி உதவுனாங்கன்னா, அடுத்த கேள்வி பாருங்கள். மேற்கு பகுதியில் வாழும் ஒரு வெள்ளைக்கார பெண் யாருடைய படிப்பிற்காக பணம் அனுப்பியிருக்கிறார் என்று மிஸ் வில்சன் கூறினார். கருப்பின குழந்தையின் படிப்பிற்காக. அந்த பணத்தை வச்சு தான் மேரியை தேர்ந்தெடுத்து அவங்க அனுப்புகிறாங்க மிஸ் வில்சன். இவ ஆர்வமாக இருக்கிறா அப்படின்றதுனால அதுதான் கருப்பின குழந்தையின் படிப்புக்காக ஒரு வெள்ளைக்கார பெண் பணம் அனுப்புனாங்க. அடுத்து பாருங்கள், ஒவ்வொரு இது விரிவானம் முடிஞ்சதும் கடைசியில் வந்து முன் முன் தோன்றிய மூத்த குடின்ற பேரில் வந்து ஒரு கொஸ்டின் இருக்கும், அதாவது ஒரு தொடர் இருக்கும். அது வந்து எந்த நூலில் இருந்தது, அதில் குறிப்பிடுற ஊர் எது, இதுதான் ஒவ்வொரு இயல்லையுமே வந்துச்சு. நாலு இயல்லையும் இது அஞ்சாவது இயல்லையும் அது மாதிரி ஒரு கொஸ்டின் இருக்குது. கொற்கை கோமான் கொற்கையம் பெருந்துறை, இது வந்து எந்த நூலில் சொல்லியிருக்காங்கன்னா ஐங்குறு நூறு நூற்றி எண்பத்தி எட்டு ரெண்டில். இப்பாடல் இடம்பெற்ற நூல் தான் இது ஐங்குறு நூறு. இதில் கொற்கையம் என்பது எதை குறி குறிக்குதுன்னா தூத்துக்குடி மாவட்டத்தின் கொற்கை, இதுதான் குறிக்குது. அதுக்கு அடுத்த கொஸ்டின் கடைசியாக, கல்வி வாய்ப்பற்ற சூழலில் ஒற்றை சுடராக வந்து ஒளியேற்றியவர் வந்து மேரி மெக்லியோட். அடுத்த கேள்வி, கைவிடப்பட்ட பெண்களுக்காக உழைத்த தமிழகத்தின் முதல் பெண்மணி டாக்டர் முத்துலட்சுமி. இது வந்து கற் கற்பவை கற்ற பெண்ணில் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து கூட கொஸ்டின் கேட்பாங்க, அதனால் இதை சொல்லிட்டேன். இப்போ வந்து இருபத்தி அஞ்சாவது வீடியோ இது. மற்ற வீடியோலாம் பார்க்கணுன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த வீடியோ வந்து ஷோ ஆகும். அப்போ எல்லாத்தையும் பார்த்துருங்க. முழுமையாக படித்த மாதிரி இருக்கும் இது வரைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.